This video sponsor by BuyMote. இந்த ஆப்பில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் உங்களுக்கு ரொம்ப கம்மியான விலையிலையும் ஆஃபர்ஸோடையும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். லாட்டரியில் பன்னெண்டு கோடி அடித்தவருக்கு நடந்த ட்விஸ்ட். அதிர்ஷ்டம் ஒரு பக்கம் வந்தாலும் விடாத துரதிர்ஷ்டம். லாட்டரியில் ஒருமுறையாவது பணம் அடித்தால் போதும் பணக்காரன் ஆகிவிடுவேன் என லாட்டரி பிரியர்கள் பகல் கனவு கொண்டு இருப்பார்கள். ஆனால் பன்னெண்டு கோடி ரூபாய் பரிசு அடித்தும் அதை பெற முடியாமல் மோசடியாளர்களால் படாத பாடுபடுகிறார் சீனாவை சேர்ந்த நபர் ஒருவர். அதிர்ஷ்டத்தையும் விடாத துரதிர்ஷ்டம் இதுதான் போல. லாட்டரி என்பது சூதாட்டம். அதில் பணம் சம்பாதிப்பவர்களை விட பணத்தை இழப்பவர்களே அதிகம் என்றாலும் லாட்டரி மீதான மோகம் பலருக்கும் இருக்கத்தான் செய்கிறது. என்றாவது ஒரு நாள் கோடீஸ்வரர்கள் ஆகிவிட மாட்டோமா என எண்ணி பலரும் லாட்டரியை வாங்குகிறார்கள். லாட்டரியின் தீமை கருதி இந்தியாவில் பெரும்பாலான மாநிலங்களில் அதற்கு தடை உள்ளது. ஆனாலும் கேரளா உள்ளிட்ட சில மாநிலங்களில் லாட்டரி விற்பனை உள்ளது. அதேபோல வெளிநாடுகளிலும் சில இடங்களில் தடையும் சில இடங்களில் லாட்டரிக்கு அனுமதியும் உள்ளது. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், இங்கே விஷயத்திற்கு வருவோம். சீனாவில் தண்ணீர் கேன் வியாபாரம் செய்பவர் ஒருவருக்கு லாட்டரியில் இந்திய மதிப்பில் ரூபாய் பன்னெண்டு கோடி பரிசாக விழுந்துள்ளது. இவ்வளவு பெரிய தொகை பரிசு அடித்தாலும் அவரால் அதை கொண்டாட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இது பற்றி விவரங்களை பார்க்கலாம். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் சீனாவை சேர்ந்த யாவோ என்பவர் லாட்டரி ஒன்றை வாங்கியுள்ளார். இவர் வாங்கிய லாட்டரி டிக்கெட்டுக்கு பத்து மில்லியன் யுவான் இந்திய மதிப்பில் பதினொன்று புள்ளி ஐந்து கோடி பரிசாக விழுந்துள்ளது. இவ்வளவு தொகை தனக்கு பரிசாக அடித்ததால் மகிழ்ச்சியில் திளைத்த யாவோ, கடவுள் கண்ணை திறந்துட்டாரப்பா என கருதியுள்ளார். ஆனால் யாவோவிற்கு தெரி தெரியாத நபரான வாங் என்பவர் பரிசு தொகையை ஏமாற்றி பெற்றுள்ளார். கேவா என்ற தனது உண உறவினருக்கு பரிசு அடித்து இருப்பதாகவும் அவருக்கு பதிலாக தான் பரிசை பெற்றதாக கூறி நிறுவனத்திடம் இருந்து ரூபாய் ஒன்பது புள்ளி ரெண்டு கோடியை பெற்றுள்ளார். அந்த வேளையில் யாவோவிடம் நல்லவர் போல காட்டிக்கொண்டு உங்களுக்கு விழுந்த பரிசு என்னை ஆன்லைனில் பார்த்தவர்கள் வேறு யாரோ வாங்கிவிட்டார்கள் என கூறியுள்ளார். யாவோவிற்கு இழப்பீடாக வெறும் பதினேழு புள்ளி இருபத்தைந்து லட்சம் மட்டும் கொடுத்துவிட்டு சேட்டிங் ரெக்கார்டு எல்லாம் அழித்து விட வேண்டும் என நிபந்தனை போட்டுள்ளார். அதன் பிறகு தான் யாவோவிற்கு தான் ஏமாற்றப்பட்டது தெரியவந்தது. இதையடுத்து ஜியான் மாகாணத்தில் உள்ள நீதிமன்றத்தில் யாவோ இருவர் மீதும் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கில் யாவோவிற்கு சாதகமாக தீர்ப்பு கிடைத்தது. லாட்டரியில் விழுந்த பசி பரிசு தொகையை கண்டிப்பாக வாங் மற்றும் கோவா திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. அவரது மேல்முறையீடு இரண்டாயிரத்து இருபத்தி நாலு ஜூலையில் நிராகரிக்கப்பட்டது. இருந்தபோதிலும் யாவோவிற்கு தற்போது வரை பணம் கிடைக்கவில்லை. அவர்களின் வங்கிக் கணக்கை நீதிமன்றம் முடக்கி விட்டது. ஆனாலும் அதில் பணம் இல்லாததால் தற்போது வரை ஒரு பைசா கூட தனக்கு வரவில்லை என்று யாவோ கூறியுள்ளார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.